உங்கள் ஆரோக்கியம் உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தின் மையத்தில் உள்ளது. எனவே நீரிழிவு போன்ற சில தீவிர நோய்களை தவிர்ப்பதற்காக ஆரோக்கியமான மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை பராமரிப்பது அவசியம். நீரிழிவு என்பது கட்டுப்படுத்தப்படாவிட்டால் உங்கள் உடலின் பல பாகங்களுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை விளைவிக்கும் ஒரு சுகாதார நிலை. நீரிழிவு நோய் உள்ளவர்களால் சர்க்கரையை சரியாக செரிமானம் செய்ய இயலுவதில்லை. உங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சரியான அளவில் வைத்திருக்கும் வகையில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் இன்சுலின் என்ற ஒரு ஹார்மோன் உங்கள் உடலில் சுரக்கிறது. உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் உங்கள் உடல் சர்க்கரையை செரிமானம் செய்ய போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்யாது. எனவே உங்கள் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும். காலப்போக்கில் அதிக சர்க்கரை அளவு உங்கள் உடலுக்கு சேதத்தையும் உறுப்புகள் மற்றும் திசுக்களை செயலிழக்கவும் செய்துவிடும். நீரிழிவு நோயில் இரண்டு வகைகள் உள்ளன. வகை ஒன்று மற்றும் வகை இரண்டு. வகை ஒன்று நீரிழிவு என்பது இரத்த சர்க்கரை அளவை இயல்பான வரம்பில் வைத்திருக்க போதுமான இன்சுலின் உற்பத்தி செய்யாததன் விளைவாகும். இது பொதுவாக குழந்தை பருவத்தில் ஏழு முதல் பன்னிரண்டு வயதிற்குள் ஏற்படுகிறது. என்றாலும் எந்த வயதிலும் ஏற்படலாம். இதை குணப்படுத்த முடியாது. ஆனால் மருந்து மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மூலம் கட்டுப்பாட்டிற்குள் வைக்க முடியும். வகை இரண்டு நீரிழிவு மிகவும் பொதுவானது மற்றும் உங்கள் உடலால் இன்சுலினை திறம்பட பயன்படுத்த முடியாத போது ஏற்படுகிறது. இது பொதுவாக முப்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட பெரியவர்களை பாதிக்கிறது. ஆனால் வகை இரண்டு நீரிழிவு நோயால் பாதிக்கப்படும் பதின்ம வயதினர் மற்றும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. வகை இரண்டு நீரிழிவு மற்றும் அதிக எடை இவற்றிற்கு இடையே நெருங்கிய தொடர்பு உள்ளது மற்றும் வாழ்க்கை முறையில் மாற்றங்களை முன்கூட்டியே மேற்கொண்டால் நீரிழிவு நோயை முற்றிலுமாக தவிர்க்கலாம். நோய் அறிதலுக்கு பிறகும், குறிப்பாக நோய் அறியப்பட்டு விரைவிலேயே ஒரு நபர் போதுமான எடையை குறைத்தால் அது குணப்படுத்தப்படலாம். எடை குறைப்பின் மூலம் நீரிழிவு நோயை பின்னடைய செய்ய பேரியாட்ரிக் அறுவை சிகிச்சை, வயிற்றை அடைத்தல் அல்லது வயிற்று பலூன்கள் என்பது சிலருக்கு ஒரு வழிமுறையாக இருக்கலாம். ஆனால் அந்நபர்களின் வயது அதிகரிக்கும் போது நீரிழிவு நோயால் மீண்டும் பாதிக்கப்படும் அபாயத்தை அவர்கள் எப்போதும் கொண்டுள்ளனர், குறிப்பாக உடல் எடை கூடும்போது. பெரும்பாலான மக்கள் நீரிழிவு நோயை மருந்துகள் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் திறம்பட நிர்வகிக்க முடியும். எனவே உடலுக்கு நிரந்தரமான சேதத்தை தவிர்க்கலாம். சிலருக்கு வகை இரண்டு நீரிழிவு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உதாரணமாக, உங்கள் குடும்பத்தில் நீரிழிவு நோய் உள்ளது எனில் உங்கள் பெற்றோர், சகோதரர்கள், சகோதரிகள் அல்லது தாத்தா பாட்டி. நீங்கள் மாழை, ஆசிய, மத்திய கிழக்கு அல்லது பசிபிக் தீவு வம்சாவளியை சேர்ந்தவர் எனில் முப்பது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதிலிருந்து சோதனை செய்து கொள்ளத் தொடங்குங்கள். ஆனால் ஐரோப்பிய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் எனில் வயது நாற்பது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதில் சோதனை செய்து கொள்ளலாம்.
வயது அதிகரிப்பது என்பது அனைத்து மக்களுக்கும் ஒரு ஆபத்து காரணி. உயர் இரத்த அழுத்தம் கொண்டவர்கள், அதிக எடை கொண்டவர்கள், குறிப்பாக உங்கள் உடல் எடையில் பெரும்பகுதி உங்கள் இடுப்பை சுற்றி இருந்தால். முந்தைய கட்ட நீரிழிவு நோய் பாதித்தவர், பாதிக்கப்பட்ட குளுக்கோஸ் சகிப்புத்தன்மை என்றும் அழைக்கப்படுவது. ஒன்பது எல்பிஎஸ் நாலு கிலோவுக்கும் அதிக எடையுள்ள ஒரு பெரிய குழந்தையை பெற்றெடுத்தவர் அல்லது கர்ப்ப காலத்தில் மகப்பேறு நீரிழிவு நோய் இருந்தவர், கர்ப்ப காலத்தில் உயர் இரத்த அழுத்தம் கொண்டிருந்தவர், கடந்த காலத்தில் உயர் இரத்த குளுக்கோஸ் கொண்டிருந்தவர். வகை இரண்டு நீரிழிவு நோய் ஒரு இரத்த பரிசோதனை மூலம் கண்டறியப்படுகிறது. நீங்கள் ஆபத்தில் இருப்பதாக கருதினால் உங்கள் மருத்துவரிடம் பேசுங்கள். Diabetes dot O R G dot N Z என்ற வலைத்தளத்திற்கு வருகை தந்து உங்களுக்கு ஆபத்து உள்ளதா என்பதை அறிய ஆன்லைன் சோதனையையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். வேறேதேனும் உடல்நல தேவைகளுக்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று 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 ஆறு என்ற ஹெல்ப்லைன் எண்ணை அழைக்கவும். தேவைப்பட்டால் மொழிபெயர்த்துரைப்பு சேவைகளும் கிடைக்கும்.